அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த பாட்டியம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டுருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுமங்கலம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சகாதேவன் ராஜேஸ்வரி இவங்க தான் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அரிசி அரிசி பருப்பு மளிகை ஜாமான்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க எங்க இருந்தால் நல்லா இருக்கணும் கமெண்ட்ல எல்லாமே வாழ்த்துங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டி இல்லாமல் இன்னொரு பாட்டிக்கு உதவி பண்ணியிருக்காங்க. வாங்க நண்பர்களே, அந்த பாட்டி இப்போ கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.
அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்துக்குறாங்க. எனக்கு நல்ல முறையில் இருக்க செய்கிறாங்க. நல்லது.
பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி அம்மா வந்து பேச முடியல, ஆனால் உடம்பு சரியில்லை. இந்த பாட்டியம்மா உதவி பண்ண அந்த சகாதேவன் ராஜேஸ்வரி அண்ணா எங்க இருந்தால் நல்லா இருக்கணும், அந்த அக்கா எங்க இருந்தால் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம். சிறுமங்கலம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சகாதேவன் ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பாட்டியம்மாவுக்கு வந்து உதவி பண்ணாங்க. இன்னொரு பாட்டியம்மாவுக்கு நான் உதவி பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன். அது இவங்க தான் நண்பர்களே. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதேமாதிரி அவங்க மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களும் அவங்க குடும்பமும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் கமெண்ட்ல வந்து வாழ்த்துங்க நண்பர்களே. யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் ஆண்டவரே நல்லா இருக்கணும், ஒரு விளக்கு நல்லா இருக்கும். எங்களுக்கு கஞ்சி ஊற்றுற புள்ள நல்லா இருக்கணும்டி. எங்கே இருந்தாலும் நல்ல மாதிரியா இருக்கணும்டி என் சாமி.
உதவி பண்ண அந்த அண்ணா அக்காவும்
எங்கள் புள்ள நல்லா இருக்கணும்ப்பா, நீ ஐயாயிரமாக இருக்கணும்ப்பா ஆண்டவரே,
உதவி பண்ண அந்த அண்ணா அண்ணா அக்காவும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்ப்பா.
நன்றி, வணக்கம்.